Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னாச்சுன்னா மூணு சாரீஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் காட்டன் சாரீ, அதாவது ஆச்சி காரைக்குடி ஒரிஜினல் காட்டன் சாரீ தாங்க. மூணு சாரீ இருக்குது. இது என் ஃப்ரெண்டு தான் ஆர்டர் போட்டிருந்தாங்க அவங்க அம்மாவுக்காக. இது பார்த்திங்கன்னா five point five metre length இருக்கும். ஆனால் இதில் வந்து என்னென்னா வித்தவுட் ப்ளவுஸ், ப்ளவுஸ் இருக்காது. ஆனால் வந்து செப்ரேட்டாக தனியாக வந்து ஒரு டிசைனர் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வேணும்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ப்ளவுஸ்லாம் வேண்டான்ட்டாங்க என் ஃப்ரெண்டு. இப்போ பார்த்திங்கன்னா மூணு கலர். இது வந்து ஒன்று வந்து ஃபஸ்ட்டு உள்ளது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஷ் கலர். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக ஓரத்தில் சைடில் ஃபுல்லுமே க்ரீன் கலர் பார்டர் வச்சு சென்டரில் வந்து ஒரு பர்பிள் கலரு பார்டரும் போட்டு சூப்பராக இருந்ததுங்க. அந்த கலர் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருந்தது. இதில் வந்து என்ன அப்படின்னா அந்த ஓரத்தில் உள்ள அந்த ஜரி ஒர்க் மாதிரி இருக்குல்ல, அது ஜரி இல்லை, அதாவது த்ரெட் ஒர்க்கு, ஃபுல்லுமே நூலு தான். இதில் சாரி பியூர் காட்டன் அப்படி தொட்டு பார்க்கும்போதே தெரிஞ்சுது. நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது. தண்ணியில் போட்டால் ஒரு வேளை வந்து உங்களுக்கு கொஞ்சம் எப்படியாவது கொஞ்சம் சிங்க் ஆகும். அந்த டைமில் வந்து கொஞ்சம் வெயிட் தெரியலாமா இருக்கும். ஆனால் நல்லா சூப்பராக இருந்தது ஃபுல்லுமே. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நூல் ஒர்க்கு தான். உள்ளே வந்து ப்ளவுஸ் இருக்காது. முந்தானையில் வந்து என்னென்னா ஒரு லைன் மாதிரி ஒரு பெரிய பெரிய பட்டையாக லைன் மாதிரி மட்டும் கொடுத்துருக்காங்கன்னு இருக்குல்ல, இதுதான் முந்தானை. துணி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹண்ட்ரட் கவுண்ட் இது. இப்போ இது வந்து எல்லாருமே போடுறாங்க. பார்ட்டி வேருக்கு கூட இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. சாரீஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்குது. அந்த பார்டரில் அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து ஒரு சாண்டல் கலர் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் வந்து என்ன கலர் அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் டார்க் ப்ரௌன் மாதிரி ஷேடில் தெரிஞ்சுது. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கலருக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இது கோல்டன் கலரில் தான் இந்த த்ரெட் ஒர்க் வச்சு ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது அந்த ரெண்டு கலருக்கும் வந்து அந்த சாண்டலுக்கும் அந்த ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் மாதிரி இருந்தது. லைட்டாக பார்த்தா சம்டைம் கொஞ்சம் ரெட் கலர் டார்க் ரெட்டு மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நீளமாக பட்டையாக லைன் கொடுத்து அதுதான் முந்தானை. இந்த கலருமே அவங்க சூஸ் பண்ண மூணு கலருமே அப்படியே வேறு லெவலில் இருந்ததுங்க. பார்க்கவே நம்மளுக்கே அவ்வளோ ஆசையாக இருந்தது. இதெல்லாம் நீட்டாக அந்த பார்ட்டிக்கெலாம் கட்டிட்டு போனோம், கஞ்சி போட்டுக்கலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க அந்த சாரீஸ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீ தான். இதுவுமே பார்க்க வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போ எல்லாருமே இது தானே மாடலாக சூப்பராக கட்டுறாங்க.
இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சைனிங்காக டபுள் கலரு இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ப்ளூவும் வந்து உங்களுக்கு பர்பிளும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் இருந்தது. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆரஞ்சு லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க இதில். அந்த முந்தானைக்கு துணி ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. இந்த சாரீ வாங்கின ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க நேற்று. ரொம்ப நல்லா இருந்தது சாரீ அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொன்னாங்க அப்படின்ட்டு எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது சாரீஸ் சுடிதார் ஏதாவது வேணும் அப்படின்னாச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் என் ஃபோன் நம்பர் கொடுக்கேன். அது வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பினீங்கன்னா நான் ப்ரைஸு டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்புவேன். Thank you.